உங்கள் உடலிலிருந்து அதிகமான திரை அகற்ற Indapamide பயன்படுத்தப்படுகிறது. இது இரத்த குழாய்களில் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து இதயம் குறைவாக உழைக்க அனுமதிக்கும். எனவே இது உயர் இரத்த அழுத்தத்திற்கு சிகிச்சையளிக்கவும் பயன்படுத்தப்படலாம். உங்கள் சுகாதார பராமரிப்பு நிபுணரிடம் முதலில் பரிசோதிக்காமல் உங்கள் மருந்துகளை உட்கொள்வதை நிறுத்தாதீர்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டோஸ் எடுத்துக் கொள்கிறீர்கள் என்றால் அதை காலையில் எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 முறை மருந்தை உட்கொள்கிறீர்கள் என்றால் மாலை 4 மணிக்கு முன் இரண்டாவது மருந்தை உட்கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் சிறுநீர் கழிக்க இரவில் அடிக்கடி எழுந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. சில பொதுவான பக்க விளைவுகளில் சிறுநீரை அடிக்கடி வெளியேற்றுவது, வறண்ட வாய் மற்றும் அதிகரித்த தாகம் ஆகியவை அடங்கும். இதனால் நீரிழப்பு ஏற்படலாம். நீங்கள் எப்போதும் தாகமாக, சோர்வாக அல்லது தசைப்பிடிப்புகளை அனுபவிக்கிறீர்களா என்பதை உங்கள் மருத்துவரிடம் தெரிவிக்கவும். அதிக அளவு தண்ணீர் குடிப்பது உங்கள் இதய நிலை மோசமடைய வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய திரவங்களின் அளவை பற்றி உங்கள் சுகாதார பராமரிப்பு நிபுணருடன் கலந்துரையாடுங்கள். Indapamide தலைச்சுற்றல் மற்றும் லேசான மயக்கம் ஏற்படுத்தக்கூடும். இது குறிப்பாக நீங்கள் படுப்பதிலிருந்தோ அல்லது உட்காருவதிலிருந்தோ விரைவாக எழுந்திருக்கும் போது ஏற்படலாம். எனவே மெதுவாக நிலைகளை மாற்றுவது பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் உட்கார்ந்து அல்லது படுத்துக்கொண்டு ஓய்வு எடுங்கள். இறுதியாக, இந்த மருந்து பொட்டாசியம் இழப்பை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் பலவீனம் அல்லது சோர்வு, தசைப்பிடிப்புகள், பசியின்மை அல்லது ஒழுங்கற்ற இதய துடிப்பு ஆகியவற்றை அனுபவித்தால் உங்கள் சுகாதார நிபுணரிடம் தெரிவிக்கவும்.